என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை பத்தொன்பதாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கிருபையும் மீட்பும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதம் நூற்றி முப்பது. கிருபையும் மீட்பும். கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. சங்கீதம் நூற்றி முப்பது நான்கு. கிருபையையும் மீட்பையும் குறித்து பவுல்தான் அதிகமாக புதிய ஏற்பாட்டில் பேசுவார். இந்த சங்கீதக்காரனோ கிறிஸ்துவினால் கிருபையாக நமக்கு மீட்பு அருளப்படுவதற்கு பன்னெடுங்காலத்திற்கு முன்பே அதை உணர்ந்திருக்கிறான். ஆம், தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்தானே. பழைய ஏற்பாட்டு காலத்திலும் கிருபையுள்ளவர்தானே. இந்த சங்கீதத்தில் உள்ள மூன்று உணர்வுகளை நாமும் உணர்ந்து கொள்வோம். முதலாவது ஆன்மதாகம். வசனங்கள் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு. ஒருவன் ஆழமான கிணற்றுக்குள்ளிருந்து கூப்பிடும்போது அவனது சத்தம் மிகவும் மெலிதாகவே கேட்கும். அப்படி இருந்தாலும் ஆண்டவரின் செவிகள் அந்த சத்தத்தை கேட்க வேண்டும் என்பது இவனது ஆவல். மேலும் இவனது ஆத்துமா தேவனுக்காக, தேவனுடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறது. எப்படியெனில், ராக்காவலன் தன் பணியை செய்து முடிக்க எப்போது விடியும் என்று விடியலுக்காக காத்திருப்பதை விட அதிக வாஞ்சையாய் காத்திருக்கிறது. இம்மாதிரியாகவே நம் ஆத்துமாவும் தேவனுக்காக, அவர் பேசுவதற்காக காத்திருக்க வேண்டும். இரண்டாவது பயம். வசனம் நான்கு. கர்த்தர் கிருபையுள்ளவர், மீட்டுக்கொள்வார் என்று என்னதான் நம்பினாலும், அவர் மன்னிப்பார் என்ற நிச்சயம் இருந்தாலும், தேவனை அணுகும்போது பக்தனுக்கு நெஞ்சில் சிறு பயம், பதட்டம் இருக்கும். இது தேவனிடத்தில் நாம் கொண்டிருக்கிற மரியாதையின் நிமித்தம் ஏற்பட்டிருக்கலாம் என்றாலும், அடுத்து நாம் பாவம் செய்யாதபடி இந்த பயம்தானே தடுக்கும்.
மூன்றாவது நம்பிக்கை. வசனம் ஏழு எட்டு. இந்த பக்தனுக்குள் தாகமும் பயமும் இருந்தாலும் ஒரு பெரு நம்பிக்கை இருக்கிறது. கர்த்தர் நம்மை எல்லா பாவங்களிலிருந்தும் மீட்டுக்கொள்வார். அவரிடத்தில் திரளான மீட்பு உண்டு. அதைவிட திரளாக கிருபையும் உண்டு. அவர் நம்மை மீட்டுக்கொள்ள அல்லது பாவத்தின் தண்டனையிலிருந்து ரட்சிக்க கிருபை என்னும் பெருந்தயவுதானே வேண்டும். இருந்தாலும் இந்த பக்தன் தன்னை நியாயப்படுத்த ஆண்டவரிடம் ஒரு கேள்வி கேட்கிறான். நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான்? எல்லோரும் பாவிகள் என்பதை சங்கீதக்காரன் உணர்த்துகிறான். மனிதன் தேவன் முன் நிற்கும்போது பலவிதமான பரிசுத்த உணர்வுகள் பொங்கி வழிகின்றன. மனிதன் தேவன் முன் நிற்கும்போது பலவிதமான பரிசுத்த உணர்வுகள் பொங்கி வழிகின்றன. ஜெபம். தேவாதி தேவனே, நீர் என்னை நேசிக்கிறீர், எனவே நீர் பேச காத்திருக்கிறேன். நீர் பரிசுத்தர், எனவே உமக்கு பயப்படுகிறேன். நீர் மீட்டுக்கொள்வீர், எனவே உம்மில் பெரு நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். என்னை உயிர்ப்பியும். ஆமேன்.